அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. இந்த கேதுவை பற்றி நீங்கள் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, கேதுவை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு வாட்ஸ்அப்பில் காலையில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, கேது தானே, அவரை பற்றி பேசிடுவோம். கேது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல கிரகம் இருந்த போதிலும் ராகு அளவுக்கு கேது வந்து மக்கள் மனதில் ஈர்க்க மாட்டேங்கிறது. இப்ப ராகுன்னு ஒரு வீடியோ போட்டோம்னா அந்த வீடியோ நல்லா ஓடுது, கேதுன்னு போட்டா அந்த வீடியோ குறைவா ஓடுது. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா ஆட்டுக்கோளும் சூட்டுக்கோளும் கேது கிட்டதான் இருக்கு. கிராம வழக்குல சொல்லுவாங்க, தம்பி நீ ரொம்ப ஆட்டுறியா, உன் ஆட்டுக்கோளும் சூட்டுக்கோளும் என்கிட்டதான் இருக்கும்பாங்க. அப்ப நம்மளை ஆட வைக்கிறதும் கேதுதான், நம்மளை அடக்கி வைக்கிறதும் கேதுதான். இதுல கொஞ்சம் வித்தியாசமா சொல்லணும், நம்மளை ஆட வைக்கிறது ராகு, அடக்கி வைக்கிறது கேது. அப்போ இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஒரு கிரகத்தினுடைய ஒரு அதாவது ஒரு பாம்பினுடைய உடம்புல இருந்து தானே ரெண்டு கிரகமா பிரிஞ்சிருச்சு. அப்போ நான் ஏற்கனவே ராகு சனி வீடியோல சொல்லியிருப்பேன், ராகு வந்து ஒரு கும்மி இருட்டு இருட்டான கிரகம். பட் கேது வந்து இருளும் அல்லாத வெளிச்சமும் அல்லாத ஒரு கிரகம். இந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட எப்ப செவ்வாயும் சனியும் சேரும் போது அந்த செவ்வாய் சனி ரெண்டு கிரகமும் நன்மையை செய்யறது நம்ம பல ஜாதகங்கள்ல பார்த்திருக்கோம். கேது வந்து எதையும் கெடுக்கக்கூடிய கிரகம் இல்ல, தடுத்து அதன் பிறகு யோகத்தை தரக்கூடிய கிரகம். முதல்ல இதை நீங்க புரிஞ்சுங்க. ஒருத்தர் ஒரு ஜாதகத்துல இன்னைக்கு இன்னைக்கு இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்துல இப்போ நம்மளுடைய திருமணம் பொருத்தம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஆஹ் சுக்கிரன் கேது இணைவு இருக்கு. அவங்களுக்கு திருமணம்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பாக்குறாங்க. அவர் ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுக்கிரன் கேதும் இணைஞ்சிருக்கு, இவருக்கு போய் எப்படி கல்யாணம் பண்ணீங்க, இவங்களுக்கு தாம்பத்தியத்துல இன்ட்ரெஸ்டே இருக்காது அப்படிங்கிறாங்க. என்ன எங்க பையனை பத்தி அந்த ஜோசியர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி அவங்க என்கிட்ட வருத்தப்பட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா சுக்கிரன் கேதுவும் இணைஞ்சா தாம்பத்தியத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இல்லாம தாம்பத்தியம் குறைத்து இருக்கும், அவ்வளவுதான். இப்ப தாம்பத்தியம் இல்லாம இருக்கிறாரா உங்க பையன், குழந்தை பிறக்காம இருக்கிறாரா, மனைவியை சந்தோஷமா வச்சுக்காம இருக்கிறாரா, வீடு வாகனம் ஆடம்பரமான பொருள் பர்னிச்சர் ஐட்டம் இதெல்லாம் உங்க வீட்டுல இல்லாம இருக்குதா, இல்ல அவர் சம்பாதிக்காம தான் இருக்கிறாரா, செலவு பண்ணாம தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எல்லாமே செய்வாருங்க, சூப்பரா செய்யறாருங்க அப்படின்னு. அப்ப கேது சுக்கிரன் இணைவு வந்து ஒரு பெரிய தோஷத்தை இங்க செய்யாது. நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு நேரம் ஒரு நாளைக்கு மூணு நேரம் சாப்பிட்றவனு மனுஷன் தான், ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சாப்பிட்றவனு மனுஷன் தான், ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பிட்றவங்க கூட இருக்காங்க. ஓகேங்களா? அந்த அமைப்புல இங்க காமத்தினுடைய அளவு வந்து குறையும் தவிர அது இல்லாமல் போகாது. இதே தான் நான் கேதுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது உங்களுக்கு இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். கேது எந்த கிரகத்தின் காரகத்துவத்தையும் கெடுக்காது, ஆனால் தடுக்கும், குறைக்கும். இப்படி நீங்க புரிஞ்சுங்க. சரி, இப்போ இந்த கேதுவை பத்தி நம்ம வந்து ஒரு சில விஷயம் பேசியிருப்போம். இது வந்து ஆன்மீக கிரகம், நம்மளுடைய ஆஹ் ஆன்மீகம், மாந்திரிகம், பாட்டிக்கான கிரகம், அப்புறம் சின்ன விஷயம், சுருட்ட முடி, இந்த மாதிரி பல விஷயம் வந்து கேதுக்கு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஆஹ் கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பற்றற்ற ஒரு வாழ்க்கை, எது மேலேயும் ஆர்வம் இருக்காது. கா ராகுக்கு நேர் ஆப்போசிட்டு. அவர் வந்து போகக்காரகன்னா இவர் ஞானக்காரகன், ஞானத்தை அதிக அளவு அள்ளி தருவார் அப்படி இப்படின்னா நிறைய பார்த்துருக்கோம். ஆனா நீங்க இந்த கேதுவை நினைச்சு தயவு செஞ்சு நான் இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நீங்க உங்களை மாத்திக்கங்க. கேது இருக்கிற பாவத்துல உங்களுக்கு ஒரு ஒரு குற்றம் குறை பிரச்சனை இருக்கும், ஆனா கெடுக்காது, நூறு சதவீதம் கெடுக்காது. இதை வந்து நீங்க நம்பணும், சரிங்களா? அப்போ உங்களோட என்ன இப்ப நீங்க எதையுமே பாத்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லும் போதுதானே இருக்கும். சார் நல்ல ஒரு விஷயம் கவனிச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவங்களெல்லாம் விட்டுருங்க சார், எனக்கு லக்னத்துல கே லக்னத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்துல எனக்கு கேது. நல்லா கவனிச்சுங்க, ஒன்பதாம் இடத்துல கேது இருந்து அப்பனுக்கு கெடுத்துருமா, அப்பாவை வாழ வைக்காதா, இல்ல அப்பாவுக்கு ஒரு பெயர் புகழ் பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னுலாம் நிறைய ஒரு விஷயம் மற்ற ஜோதிடர்லாம் சொல்லுவாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், ஒன்பதுல கேது இருந்தால் உங்க அப்பா அமைதியானவர்னு சொல்லுவேன், உலகத்துக்கே அவரை நல்லா தெரியும்னு சொல்லுவேன், பெருசா பணத்து மேல அவருக்கு ஆசை இருக்காதுன்னு சொல்லுவேன், குடும்பத்து மேல பந்தம் இருக்காதுன்னு சொல்லுவேன். ஆனால் குடும்பத்தை அவரு ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்தார். அவர் குடும்பம் மட்டும்தான் அவர் பார்ப்பார், மற்ற ஃபேமிலி எல்லாம் அவர் பார்க்க மாட்டார். ஊர்ல ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா போய் நின்னது எங்க அப்பா தாங்க. ஒன்பதாம் இடத்துலதான் எனக்கு கேது. அவருடைய ஜாதகத்துல வேற கிரகங்கள். அப்ப கேது இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் அறுபத்தி ரெண்டு வயசுலதான் இறந்தார். அத அந்த கேது மட்டும் உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்தா அப்பா காயல் கம்மி அப்படி இப்படிலாம் எடுக்கவே முடியாது, சரிங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அந்த வீட்டின் அதிபதியை போல அங்க செயல்படுவார். அது நம்ம முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? நம்முடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, உங்க எல்லாருடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யோகாதிபதி தானே. அப்ப யோகாதிபதியுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கேது எப்படி சார் கெடுக்கும்? கொடுக்கும் தானே. சரி, என்னுடைய நண்பருடைய ஜாதகத்துல ஒரு ஜாதகத்துல பார்த்தேன், லக்னத்துல கேது, துலாம் லக்னம், லக்னத்துல கேது, அந்த வீட்டுல சுக்கிரன். நல்லா கவனிச்சு பாருங்க, அவருக்கு கேது திசை நல்லா இருந்துச்சு, சுக்கிர திசை நல்லா இல்லை அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். ஆனா நான் சொல்றேன், அவருக்கு கேது திசையோட சுக்கிர திசை தான் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் மூலத்திரிகோண ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆனாலும் கேதுவோட இணையும் போது அவர் குடும்பத்திலிருந்து சற்று வெளியவே இருப்பார். வயதிற்கேற்றால் போல. என் நண்பருக்கு வயசு கூட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அறுபத்தஞ்சு வயசுக்காரு குடும்ப உறவுகள் மேல எப்படி சார் பற்றா இருப்பாரு? ஆனா திருமணமாச்சு, குழந்தை பெற்றிருக்கிறாரு, தாம்பத்தியம் ஆஹ் தாம்பத்தியம் நிறைய அதுல எல்லாம் அவருக்கு ஈடுபாடு இருந்திருக்கு. மற்ற விஷயங்கள் வீடு கட்டியிருக்கிறாரு, மனை வாங்கியிருக்கிறாரு, சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, கார் பங்களா ஏசின்னு நல்ல ஒரு வாழ்க்கை முறையை வாழ்றாரு. ஆனா அவர் மனைவி அவரோட இல்லை.
ஆனா இருக்காங்க, உயிரோட தான் இருக்காங்க, அவரோட இல்லை, குழந்தைங்களோட இருக்குது. இவர் தனியா தான் நிக்கிறார். தனியா இருந்தாலும் இவரை பாதுகா பாக்கு பாக்குறதுக்கு பாதுகாக்கிறதுக்குலாம் ஆள் படை பலம்லாம் பக்காவா இருக்குது. அப்ப நீங்க பலதரப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்யுங்க. வெறும் கேது மட்டும் ஒரு ஜாதகத்துல ஒரு இடத்துல இருந்து அந்த ஜாதகம் கெடுக்கவே கெடுக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அதற்காக நீங்க கேதுவை வந்து சூரியனோடையும் சந்திரனோடையும் இணைக்க கூடாது. எந்த ஒரு சர்ப கிரகங்களும் ராகு கேதுவோட இணையும் போது, ராகு கேது ரெண்டு சர்ப கிரகங்கள், இவங்க வந்து சூரிய சந்திரோட இணையும் போது கிரகண தோஷத்தை அடையும் அப்படிங்கிறது தயவு செஞ்சு மனசுல வச்சுக்கோங்க. அப்ப மற்ற கிரகங்கள் ராகு கேதுவோட இணையும் போது கிரகண தோஷம் அடையாதா அப்படின்னா, நம்ம ராக விட்டுருங்க, கேதுவை மட்டும் பார்ப்போம். கேதுவுடன் சுக்கிரன் இணைவது, நான் இப்ப இவ்வளவு நேரம் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். சரி பார்த்துடலாம். கேதுவுடன் குரு இணைவது வந்து பாத்தீங்கன்னா, கேதுவும் குருவும் இணைவங்களுக்கு இது கேல யோகம்னு சொல்றாங்க, கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. இந்த கோடீஸ்வர யோகம் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த குரு கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தைகள் நிறைய இருக்கு. அப்ப குருவின் காரகத்துவத்தை அங்கே கேது கெடுக்கவில்லை என்று அர்த்தம். ராகு இருந்தா கெடுத்துருவார். அதுதான் நம்ம பல வீடியோக்களை சொல்லிட்டு இருக்கோம். குரு கேதுவுடன் இணையும் குரு கேல யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற நிறைய யோகத்துல இருந்த போதிலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு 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 விஐபியோட ஜாதகம், உலகமறிந்த ஒரு மனிதர், அவருடைய ஜாதகத்துல குரு கேது இணைவு இருந்துச்சு. ஆனா அவருக்கு குழந்தை கொடுத்துச்சு. ஆனால் அவருடைய குழந்தையுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் கொடுத்துச்சு. அது குரு கேது மட்டும் காரணம் கிடையாது, மற்ற குழந்தைகளுடைய அமைப்பெல்லாம் நல்லா இருக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க சார், இந்த குரு கேது இணைவு இருக்கும் போது உங்களுக்கு புகழை கொடுத்துச்சுன்னா உங்க குழந்தைங்களுடைய வாழ்க்கையில கை வைக்கும். உங்களுக்கு புகழே தெரியல சார், புகழே கொடுக்கல, நீங்க யாருன்னே தெரியாது அப்படின்னு இருக்கிற பட்சத்துல உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக வாழும். நான் ரெண்டு பேருக்குமே உதாரணம் என்னால இப்ப சொல்ல முடியும், சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் எந்த இடத்துல இருக்கு? அப்போ பாக்கியத்தை கொடுக்கும்போது குழந்தைக்கான பிரச்சனையும் கொடுக்குறாங்க, சரிங்களா? உங்களை யாருக்குமே தெரியாது சார் அப்படின்னா உங்க குழந்தைங்க நல்லா இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் குரு கேது இணைவு கொடுக்கும். அப்போ குரு கேதுவுடன் குரு இணையும் போது அது யோகமாகவே வேலை செய்கிறது. குரு தசையாகட்டும் கேது தசையாகட்டும் மிகப்பெரிய ஆன்மீக ஆன்மீக நெறியாளராக இருக்காங்க. அதாவது ஆஹ் மிகப்பெரிய கோடீஸ்வரன் பணக்காரங்களா இருக்காங்க, ஊர் போற்றும் தலைவரா இருக்கிறாங்க, உயரிய பதவிகள் கிடைச்சிருக்குது. ஏன்னா பதவி. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது பெயர் புகழ் பாக்கியம். அவர் பெயருக்கு முன்னாடி பட்டம் கிடைச்சிருக்கு. மற்ற யோகா அமைப்புகள் எல்லாமே சீரும் சிறப்புமா கிடைச்சிட்டு இருக்குது. அப்போ குரு கேது இணை வந்து அந்த அமைப்பு இருந்துச்சு. ஆனா மனைவி அவர் அவரை தெரிஞ்ச அளவுக்கு அவங்க குழந்தைங்களை தெரிஞ்ச அளவுக்கு அவர் மனைவியை தெரியாது நம்மள பல பேருக்கு. அந்த மனைவி சார்ந்த விஷயத்துல அங்க ஒரு சின்ன பாதிப்பை கொடுத்துச்சு, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயம். குரு லக்னாதிபதியாகவே குரு வந்து கேதுவோட இணையும் போது எல்லா உறவுகளையும் தனித்து வச்சு கடைசியா நம்மளை தனிமரமாக்கும். இதுவும் கேது செய்யும்.
யாரையும் நம்பாத, இவங்கெல்லாம் உனக்கான நண்பர்கள் அல்ல, நீ நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க, நீ அதனால பார்த்து கவனமா இரு அப்படின்னு உங்களை வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய கிரகமும் இந்த கேது தான். அப்போ குரு சுக்கிரனை பார்த்துட்டோம், சாரி கேது சுக்கிரனை பார்த்துட்டோம். இப்ப கேது குருவை குரு கேது இணைவை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேது செவ்வாய், கேது சனி. இந்த கேது செவ்வாயும் கேது சனியும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கும்பலக்கணம் சென்னையில எனக்கு வந்து ரொம்ப ஒரு இருபத்தி அஞ்சு வருடமாக எனக்கு வந்து அவங்க வந்து எனக்கு கிளைண்டா இருக்காங்க. கும்பலக்கணம் பத்துல செவ்வாய் கேது, நிறைய சொத்து, எக்கச்சக்க சொத்து, ஆனா வாரிசு பிரச்சனை கொடுத்துருச்சு. இதற்கும் ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா கும்பலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துலதான் இருக்கிறார், வாரிசு பிரச்சனை கொடுத்துச்சு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா கர்மஸ்தானம் இல்லையா, அந்த வேலையும் செய்யுது. ஆனா வாடகை வருமானம், பில்டிங்கு, அவங்க உயரிய பதவி, அவங்க மலேசியால ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காங்க. இந்த பதவியெல்லாம் பத்தாம் இடத்துல இருக்கிறது தானே சார் கொடு, பதவி பத்து தானே. அப்ப பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது செவ்வாய் இணை வந்து இங்க மாறாக யோகத்தை தான் கொடுத்துச்சு, இங்க கெடுதலை தரல. அவங்களுடைய செவ்வாய் திசை ஏழு வருஷமும் நான் பக்கத்திலே இருந்து பார்த்தேன். இந்த இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க மறந்துடக்கூடாது. சரி, கேதுவோட சனி பகவான் சேர்றாரு. கேதுவோட சனி பகவான் சேரும்போது நல்லா கவனிச்சுங்க, இதுவும் ஒரு ஒரு கிளைண்டோட ஜாதகம். அவங்க திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ரோட்ல ஆஹ் ஒரு பிஹெச்எல் சார்ந்த ஒரு ஆர்டர் எடுத்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கேதுவும் சனியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கு. நல்லா கவனிச்சுங்க, ரிஷப லக்னம் பத்தாம் இடத்துல கேதுவும் சனியும் சேர்ந்து இருக்கு. இந்த கேதுவும் சனியும் வந்து பாத்தீங்கன்னா துலாத்துல இருந்து குரு பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த அமைப்புல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்டரா இருக்கிறார், சப் கான்ட்ராக்டர், கவர்மெண்ட் கான்ட்ராக்டர். அந்த மிகப்பெரிய அந்த பெல் நிறுவனங்கள் இருக்க அவங்க அந்த நிறுவனத்துல இருந்து ஆர்டர் எடுத்து திறம்பட செய்யறாங்க. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட நூத்தம்பது பேர் வேலை செய்யறாங்க ஒரு ஷிஃப்ட்டுக்கு. அப்ப மூணு ஷிஃப்ட்டுக்கு நீங்க எப்படின்னு கணக்கு பண்ணி பாருங்க, மூணு ஷிஃப்டோ ரெண்டு ஷிஃப்டோ அந்த இதுல அவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், ஒண்ணுமே இல்லாம வந்தவர். ஓகேங்களா? விழுப்புரம் விழுப்புரம் கடலூர் டிஸ்ட்ரிக்ட், இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் அவரு, ஞாபகம் இல்லை. அவர் திருச்சிக்கு வந்து நீ செட்டில் ஆகி ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து இவ்வளவு வேலை செய்யறாரு அப்படின்னா அங்க கேது சனி பகவானுடைய இணைவு யோகத்தை தான் கொடுத்துச்சு. அவருக்கு சனி தசை தான் நடந்துட்டு இருக்கு. இந்த சனி தசை முழுக்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகா அமைப்பை கண்டிப்பாக கொடுத்துச்சு. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கேதுவோட இப்ப நாலு கிரகங்கள் பார்த்துட்டோம். கேதுவோட சூரியனும் சந்திரனும் கேதுவோட சூரியன் சந்திரன் சேரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்களுக்குமே தோஷத்தை ஏற் செய்யும். ஏன்னா எந்த ராகு கேதுவோட எந் நம்மளுடைய சூரிய சந்திரர்கள் சேரும்போது அது கிரகண தோஷம் அடையும். ராகு கேதுக்கு பகையான கிரகங்களும் இந்த ரெண்டு கிரகங்களும் தான். அதனால அந்த ரெண்டு பேரும் சேரக்கூடாது. அந்த அதனால அதை சேரக்கூடாதுன்னு நம்ம அதை வச்சுக்கலாம். சரி, அப்போ இது வரைக்கும் சுக்கிரனை, குருவை, செவ்வாய், சனி, சூரியன், சந்திரனை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய கேது புதன் நல்லா கவனிச்சுங்க. கேது புதன், இந்த கேது புதன் இணை வந்து ஒரு அட்டகாசமான யோகம் சார். சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடர் இருக்கு சார், கேது புதன் இணைவு தான் அருமையாக ஜோதிடம் பேசுவார் சார். ஞானம், நீங்கள் எந்த நேரத்தில் நோட்ஸ் இல்லாமல் பேசணும்னாலும் மனுஷன் அழகாக பேசுவார் சார்.
ஓகேங்களா? மிகப்பெரிய ஒரு தெளிவு இருக்கும் அவர்கிட்ட. குறுகிய காலத்தில் ஆன்லைனில் கட்டி போட்டு வச்சவர் அவர். ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தோடு அவர் வாழக்கூடிய ஒரு மனிதர். பிறக்கும் போதே ஒரு பணக்காரர், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிறைய யோக பாவங்களை கொடுக்கும். அவங்க வீட்டில் பத்திரங்கள் மட்டும் சார், கேது புதன்னா ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லைங்களா, பத்திரங்கள் மட்டும் கட்டுக்கட்டாக இருந்தது நான் பார்த்துருக்கேன் சார். அப்போ எந்த இடத்துலையும் அந்த கேது புதனின் தன்மையை கெடுக்கலை. ஆனால் நல்லா கவனிங்க, கேது புதனோட இணையும் போது தாய்மாமனுக்கு இவருக்கு இருக்கக்கூடிய உறவு முறைகள் சற்று சரியில்லை. ஆனால் தாய்மாமன் இருக்கிறார், உறவு முறைகள் சரியில்லை, சரிங்களா? இவருக்கு அவரை கண்டாவே பிடிக்காது, அவருக்கு இவரை பார்த்தாவே பிடிக்காது, அந்த மாதிரி. ஆனால் இவர் வீட்டில் எதுவும் விசேஷம்னா அவர் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகிறார், தாய்மாமன் முறையெல்லாம் முடிச்சுட்டு தான் போகிறார். அந்த விஷயத்துல கேது அங்கே தண்டனை கொடுக்கல. இருந்த போதிலும் பேசிக்க மாட்டாங்க, என்னென்ன என்ன அந்த அளவுல தான் இருப்பாங்க. இது கேது புதனுடைய இணைவு. அப்போது கேது எந்த கிரகத்தினோட சேரும்போது, சூரிய சந்திரர்களை விட்டுருங்க, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நிச்சயமாக அவங்க கெடுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவினுடைய முக்கியமான நோக்கமே. அதனால் நீங்கள் அதை பற்றி உங்கள் ஜாதகத்தில் கேது மற்ற கிரகங்களோட சேர்ந்துருக்கு, எனக்கு அது இல்லாமல் போயிருமோ இது இல்லாமல் போயிருமோ, எனக்கு கேது தசை இருக்கும் அப்படின்லாம் க பயப்படாதீங்க, சரிங்களா? கேது உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா கவனிச்சுங்க. கும்பம், விருச்சிகம், கன்னி இந்த மூணு வீட்டில் இருந்தாலோ, இந்த மூணு வீட்டினுடைய அதிபதியோட இணைஞ்சிருந்தாவோ யோகம்னு சொல்றதுக்கு தான் சார் கும்பத்திலையும் விருச்சிகத்திலையும் கன்னிலையும் கேதுக்கு வந்து மிக அற்புதமான ஒரு யோக பலனை கொடுத்துருக்காங்க. சனிக்கு வேணுமா மேச, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம்னு அஞ்சு வீடு ராகுக்கு வந்து கொடுத்துருந்தாலும் கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த மூணு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது மிகப்பெரிய ஒரு யோகங்களை உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்களுடைய அத்தனை நன் நெஞ்சங்களுக்கும் கண்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.